வருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் பனிரெண்டு வருடம் கழித்து நிகழ இருக்கும் அற்புத கிரக மாறுதல் மகர ராசியினருக்கு அடிக்கப் போகும் குபேர யோகம் என்ன குறிப்பாக இதனால கிரக நிலைகளின் ரீதியாக அமைருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்த உள்பட முப்பது முக்கோடி தெய்வர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் அவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் இவர் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிசாரம் வக்ரம் ஆகியவற்றின் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம யானிகள் பக்தியில் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறளாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிற் சிறந்த பதிவிரதைகள் நாள் தெய்வங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மறைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பெற்றவர்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரம் இவரது நட்பு கிரகங்கள் புதனும் சுக்கரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் ராசி ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் கால நன்மைகளை வாரி வழங்குவார் புண்ணிய சுபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியம் புண்ணிய தலங்களுடைய தரிசனம் ஆகியவை கிடைக்கும் தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள்ல திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ தவறாத தீபம் ஏற்றி வைத்து வியாச பகவான் பத்ரி லோகத்தை சொல்லி வந்தால் எண்ணற்ற ஏற்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஐஸ்வர்யங்களும் சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பன்னிரண்டு மாதங்களை எடுத்துக் கொள்வாரு ஒவ்வொரு ஆண்டும் அவர் ஒவ்வொரு புனித நதியை இருப்பதாக புராணங்கள் ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன இவற்றில் புனித நதிகளான கங்கை யமுனை சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால கங்கா புஷ்கரம் என கொண்டாடப்படுகிறது புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடும் பல பல பிறவிகள்ல உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள பாவங்களும் கூட சூரியனை கண்ட பணி போல் அந்த நீங்கிவிடும் என நூல்கள் கூறுகின்றன குரு பகவான் தனது ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் ஆனால் தற்போது வக்ரகதியில் இருக்கிறார் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு இந்த காலகட்டம் இந்த ராசிகள் தான் இருக்கிறாரு மேஷம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகும் குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாகும் குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலகட்டம் நிகழக்கூடிய இந்த ஒரு வருட காலத்திற்கு மேசராசியில்தான் அமர்ந்திருப்பாரு குரு பகவான் பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின் படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தருமா அல்லது குரு பகவானுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தருமா என்ற சந்தேகம் பல உண்டு உண்டுேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியமாகும் குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு இந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமும் உண்டு இப்படிப்பட்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது எண்ணற்ற நன்மைகளை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ஜென்மசனி நீங்கியுள்ள இத்தருணத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்ட ராசி மேஷத்திற்கு மாறுவது நன்மை தராதுங்க வருடத்திற்கு மீறிய வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை தொல்லை தருங்க சிறு சிறு உடல் உபாதைகளினால் அன்றாட அலுவலர்களை கவனிப்பதில் சோர்வு ஏற்படுங்க மனதில் நிம்மதி இருக்காதுங்க சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சுங்க நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதமும் உணர்ச்சியும் மேலிடுங்க சக்திக்கு மீறிய செலவுகளினால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க மிகவும் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் மகர ராசினிங்களுக்கு அமைஞ்சிருக்குது நெருங்கி உறவினர் ஒருவருடைய வருகை உங்களுக்கு கவலை அளிக்கலாங்க மகர ராசி சேர்ந்த உத்தியோகம் குரு பகவானுடைய அளிக்குங்க நியாயமாக உங்களுக்கு தர வேண்டிய ஊதிய உயர்வு மறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது உங்களுடைய ராசிக்கு திருத்திய ஸ்தானம் குரு பகவான் மேஷத்தில் நிலை கொண்டிருப்பது கட்டுக்கடங்காத செலவுகளை குறைக்குதுங்க குறிக்கீங்க வேலுரேசனியனுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதால குரு பகவானுடைய சஞ்சாரம் ஓரளவே சிரம புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலை அனுகூலமாக இருக்கும் என்பதால புதிய முயற்சிகளுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலம் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்தை தடை செய்யாதுங்க சந்தையில் போட்டிகள் அதிகரித்தாலும் உங்களுடைய வியாபாரத்திற்கு எந்த ஒரு தடங்க தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்ல சரக்குகளை அதிக விலைக்கு விற்பனை செய்ய இருக்கீங்க இதனால லாபம் ஒரு அதிகரிக்க இருக்குதுங்க சக கூட்டாளிகளுடைய ஒற்றுமை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு மற்றும் அரசாங்க ஆதரவு கிடைக்க இருப்பது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் கொடுக்க இருக்குது மகரராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெண்மணிகள் பனிரெண்டு வியாழக்கிழமைகள் வீட்டின் பூச்சேரியில் மாலையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் மிக நல்ல பலன் கிடைக்குங்க இதே பரிகாரத்தை மாணவ மாணவீரியம் செய்து வருவது அலற்ற நன்மைகளை அளித்தருல்லங்க நமது இரகசிய கிரகங்கள் ஏராளமான பரிகாரங்கள் கூறப்பட்டிருப்பினும் குரு பகவானை பெற்றவரையில் பெரிய எளிய பரிகாரங்களே போதுமானதாக அமையுது